எல்லாருக்கும் வணக்கங்க. தஞ்சாவூர் ஸ்டேட் மெடிக்கல்ஸ் நேரு சார் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு பங்கு, அது என்னுடைய கடையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், என்னுடைய வயலாக இருக்கலாம், எல்லாத்துக்குள்ளேயுமே இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க என்னோட. அண்ணா வணக்கண்ணே.
Very good morning. சொல்லுங்கள் சார்.
எனக்கு ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், சரியான இடத்துல மாட்டிருக்கீங்கண்ணே.
சொல்லுங்கள்.
சரிண்ணே, காலைல எட்டு மணிக்கு கடைக்கு வர்றீங்க, எப்படி பார்த்தாலும் லஞ்சும் இங்கேயே தான் வந்துடுது.
சரி
ராத்திரி பத்தரை மணி பதினோரு மணின்னு வச்சுங்களேன் வீட்டுக்கு போகிறீங்க.
சரி சரி.
அப்புறம் எவ்வளோ நேரம் டிவி பார்ப்பீங்க, என்ன பண்ணுவீங்கலாம் எனக்கு தெரியல, தூங்கி போயிடுறீங்க. திருப்பி இதானே சைக்கிள். ஆனால் நான் உங்கள்கிட்ட இத்தனை வருஷமாக, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக நான் உங்களை பார்க்குறேன்.
ம்
எது கேட்டாலும் உங்களால், அது சினிமாவாக இருக்கட்டும், தங்க வேலையாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், ஒரு காலேஜ் ஸ்கூலு, எல்லாத்தையும் எப்படி நான் கரண்ட்டில் வச்சுருக்கீங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியம். ரொம்ப நாளாக இந்த மனசுக்குள்ளே இவர்கிட்ட அதை கேட்கணும் கேட்கணும், எப்படி ஸ்டேட் மெடிக்கல்ஸ்காருக்கு இது தெரியுதுன்னு எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு பெரிய கேள்வி என்னது.
இது எல்லாமே எனக்கு ஒரு சின்ன ஒரு வரப்பிரசாதமாக கிடைச்சது ஆனந்த விகடன் தாங்க.
இந்த ஆனந்தோடன் அந்த நாற்பது ரூபா நூறு நூறு பக்கத்தில் இருக்குமே அந்த புக்கை பற்றி தான்.
ஆமாம், அதுதான் அது. ஆமாம், நான் டிவி பார்க்குறது ரொம்ப குறைச்சேன். ஆனால் படிக்கிறது நிறையா.
சரி,
படிக்கிற புக்கில் ஒன்றே ஒன்று தான் படிப்பேன், அது ஆனந்த விகடன் மட்டும், ஜூனியர் விகடன் படிப்பேன். ஆனந்த விகடன் தான் மேக்ஸிமம்.
மேக்சிமம் படிப்பீங்க.
ஆமாம், அது இசையே.
எந்த வயசுலேருந்துன்னு ஞாபகம் இருக்கானே?
அது ஏழு எட்டாவது படிக்கும் பொழுது எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவாங்க.
எட்டாவது படிக்கிறதுலேருந்து.
அப்போ ஆரம்பித்தது இந்த இது ஜோக்கு பார்க்க ஆரம்பித்தேன்.
சரி சரி சரி.
அந்த இவர் என்னது மதன் ஜோக்ஸு, அப்புறம் சிரிப்பு சிரிப்பு திருடன் சிங்காரம், சிரிப்பு திருடன் சிங்காரம், அப்படியே படமெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சு ரெட்டைவாள் ரெங்குடு, முஞ்சாக்கட்டை முனுசு முத்தண்ணா, இதெல்லாம் அப்படியே அப்படியே சின்ன பிள்ளைங்க அப்படியே ஆரம்பிச்சது.
மதன் ஜோக்ஸ், ஆ, சிரிப்பு திருடன், சிங்காரத்து சிங்கார வேலு, ரைட்டு. ரெட்டை வாழ் ரெங்குடு, முன்ஜாக்கிரதை முத்தண்ணா முத்தண்ணா.
அப்படியே என் மனசு ஃபுல்லாக அதில் போய் லயிச்சு போயிடுச்சு.
சரி, இன்னைக்கு வரைக்கும் வாங்குறீங்களா நான் ஆனந்தோடன்?
ஏன்னா இன்னைக்கு உள்ள வரைக்கும் அப்டேட் வரைக்கும் என்கிட்ட கையில் இருக்குண்ணா.
சரி,
நாளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேண்ணா.
நாளைக்கு வியாழக்கிழமை. Right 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 right.
அதுதான் இது வரைக்கும் எல்லாம் பணம் படம் ஆயிடுச்சு எனக்கு.
சரிண்ணே. எனக்கு இன்னொன்று எனக்கு உங்கள்கிட்ட ஆச்சரியமா இருக்கும், எப்பயுமே ஒரு சினிமான்னு நல்ல படம் வந்து லக்கி பாஸ்கர் நீங்கள் என்னதான் பார்க்க சொன்னீங்க, அது எப்படிண்ணா, அது எப்படி எனக்கு அதுவுமே.
நான் தான் சொன்னேன் உங்களை, நாங்கள் ஒரு நாலு படம் அவங்க அவங்க போடுவாங்க, ஓடிடிக்கு போடுவாங்க.
ஆ சரி
அவங்க எடுக்கிறாங்கல்ல அது நாலு கடை. நாம் ரெண்டு முடியெல்லாம் ஒரு படம் போட்டுருந்தாங்க, இப்போ ரெண்டு மூணு படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
அதை பார்த்து தான் நான் படமே பார்ப்பேன்.
சினிமா.
மோர் தென் ஃபார்ட்டிக்கு மேலே இருந்து தான் போவேன். எனக்கு அதிகமாக ஒரு அறுபது போட்டதெல்லாம் என் லைஃப்பில் மறக்கவே முடியாத விஷயங்கள்.
சரி சரி சரி. இல்லைண்ணா, நான் ரொம்ப உங்களவுக்கு படித்ததில்லை. அப்படின்னா அந்த மனசுக்குள் மந்திரம்
ஐயோ, அதெல்லாம் வேறு வேறு லெவலுங்க. மனசுக்குள் மந்திரம், மந்திர சாவி, அத்தனைக்கு மாசுபடு.
அத்தனைக்கு ஆசைப்படு, அந்த ஜக்கி வாசுதேவ்.
ஆமாம் ஆமாம், அத்தனைக்கு ஆசைப்படுது, மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ், போதானந்தா.
ஆ
அதுக்கப்புறம் ரெண்டு புக்கு அதோட எடிஷனில் இவங்க இதுலேயே வாங்கிட்டேன், நான் வாங்கி வச்சிட்டேன்.
சரி சரி சரி.
இப்போ இருக்கிற எழுதிட்டு இருக்காரு குரு மித்ரேஸ்வரர் இருக்கார், உனக்குள் ஒரு ரகசியம்.
ஆ அப்பா.
அதெல்லாம் போயிட்டு கிளாஸுக்கே போயிட்டு வந்துட்டேன்.
ஓ, அந்த கிளாஸுக்கே போயிட்டு வந்துட்டீங்க.
ரெண்டு ரெண்டு நாள் அங்கே போயிட்டு இருந்தது. அதுவும் இவங்க போட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து தான் போனேன்.
ஓ,
போனோடனே கேட்டாங்க, எப்படிங்க இங்கே வந்தீங்க? நான் ஆனந்த விகடன் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து வந்தேன் அப்படின்னு. அப்புறம் ஏஐயை பற்றி, ஏஐ, சாட் ஜிபிடி இதெல்லாம் எனக்கு இன்னும், அதாவது இந்த அண்டன் பிரகாஷ் இருக்கார்ல, அப்படியே ஒவ்வொன்றா பிரித்து மேய்ஞ்சி ஒன்றாம் கிளாஸ் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஏஐனா சுஜாதா வேறு லெவல், அவர் வேற, இவர் வேறு.
இப்போ ஏஐ எல்லாம் உங்களுக்கு தெரியுமாண்ணே? ஆ, சுஜாதா விட பண்றீங்களா? கம்பேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அவர் வேறு டெக்னாலஜி, இவர் அட்வான்ஸ் டெக்னாலஜி.
சுஜாதாவும் படிச்சிருக்கீங்க அப்பண்ணா?
ஐயோ, அவர் அந்த டைமில் அவர், இந்த டைமில் அண்டன்.
அண்டன். சரி.
அது வந்து நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. என்கிட்ட ஒய்ஃப் கேட்டா, இதெல்லாம் உட்காந்து நைட்லாம் படிச்சுட்டு இருக்கிய, இது என்னத்த இதில் இருக்குது அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
உனக்கு இதெல்லாம் தெரியாது, படித்தா தான் தெரியும்னு. எங்கள் ஒய்ஃபுக்கு எனக்கு சண்டை வர்றதே இந்த ஆனந்த விகடன்.
ஆனந்த உடனால தான்.
ஏன்னா நான் அவர் நான் அவங்க நான் போகும்போது பதினொன்றாயிரம், சாப்பிட்டு படுக்கும்போது பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க.
சரி சரி. ஆ,
நான் அப்போ தான் புக்கை பார்ப்பேன். எனக்கு அது நேற்றுக்கு முந்தா நேற்று கூட தலை எடுத்து அடிச்சு விட்டான்.
தலவாணி எடுத்து.
ஏன்டான்னா நான் தூங்கிட்டு இருக்கிறேன், பக்கத்தில் பெட்டில் இன்னொரு பெட்டில் படுத்துக்கிட்டு படிச்சுட்டு இருக்கீங்க.
அதுக்குள்ள ஒரு சாட் ஜிபிடின்னு ஒரு வார்த்தையை உச்சரிச்சிங்கண்ணே, அதுவும் தெரியும்.
ஆமாம் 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 சார், அதில் ஆமாம் சாட் ஜிபிடி. அதாவது பேசிக்கலாக இன்றைக்கி என்ன அட்வான்ஸ், இன்றைக்கி என்ன தேவை, இன்றைக்கி என்ன வேணும் அப்படின்றதெல்லாம் அதில் இருக்குங்க.
ம் ஆ, சரி சரி சரி.
அதில் இல்லாததே it's encyclopedia of the.
என்சைக்ளோபீடியான்றது பெரிய விஷயம்ண்ணே.
ஏங்க
அதை எப்படி ஆனந்த உடனோட கம்பேர் பண்றீங்க?
சார், நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் அதை அனுபவிச்சதில்லை.
ஆ ஆ நான் ஓ
அல்வானா சாப்பிட்டா தான் தெரியும். அதனால் ஆனந்த விகடன்லாம் படித்தா தான் தெரியும்.
ஆ ஆ
அதுக்குள்ளே போகணும் சார், அதுக்குள்ளே போகணும். இந்த வலைப்பாயுதை இப்போ வந்திருக்குது, அது வந்து நீங்கள் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயங்க அந்த அலைப்பாயுதெல்லாம்.
ஆ ஐயோ அப்பா பயங்கரண்ணே. ஆ வந்துருங்க.
சின்னத்திரையில் அந்த நடிகர்கள்லாம் யாருன்னே தெரியாது, படத்தில் வந்து போயிடும்.
ஆ
அவங்களுக்குன்னு ரெண்டு பக்கத்தை ஒதுக்கி அவங்களுக்கு அவங்களோட ஹிஸ்ட்ரி ஃபுல்.
ஃபுல்லாக கரண்ட்ல இருக்கும். இப்போ நீங்கள் சீரியலே பார்க்க மாட்டீங்க, ஆனால் சீரியல் எல்லா டீட்டெயிலும் தெரியும்.
ஆமாம் ஆமாம், அந்த அந்த சீரியல் நடிகையெல்லாம் தெரியும் எனக்கு.
ஐயோ அண்ணா இந்த வீட்டில் பார்ப்பாங்கன்னா பரவாயில்லையா?
அதெல்லாம் எனக்கு அவ்வளோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ சரிண்ணே.
அப்புறம் மேலே Sujatha sir, Balakumaran sir, Sivaraman sir, அது ராஜநாராயணன் சார், எல்லாம் படிக்காததே கிடையாது.
ஆ இந்த ஒருத்தர் அவர் என்ன எழுதுனதுன்னு ஞாபகம் இருக்காண்ணே?
ஆ, கரிசல் காடு கடுதாசி
என்னண்ணா பின்றீங்க அப்படியே பின்ல அப்படியே எங்கேயே நெகத்திலே இருக்கா? ரைட் ரைட் ரைட். அதெல்லாம் படிச்சிருக்கீங்க ஃபுல்லா.
அதெல்லாம் அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ஏன்னா இந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் எதுவும் ஞாபகம் இருக்காண்ணா உங்களுக்கு?
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
ஏன் Maniyan Selvam sir, Selvaraju sir, Maya sir, Shyam,
ஏன்னா செல்வராஜ் இல்லை, ஜெயராஜ்.
Jayaraj sir, Jayaraj sir.
Jayaraj மாயாவுக்கு இப்போ ஒரு கட்டுரை கூட படித்தேன். எனக்கு அப்படித்தான் எனக்கு
ஆமாம், இப்போங்க எப்படி தான் அவர் எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஒரு வாட்டி எங்கள் அம்மாவுக்கு எனக்கும் ஒரு சிறிய சண்டை. என்னடான்னா ஒரு இரநூறு முந்நூறு புக்கு சேர்த்து வச்சுருந்தோம் ஆனந்த விகடன் வந்து.
ஆனந்தவுடன். ஆ
அது என்ன பண்ணுது, திடீர்னு ஒரு நாள் நான் இல்லை ஊருக்கு போயிட்டு அது மாதிரி போட்டு போட்டுருச்சு.
அது குப்பையா இருக்குன்ற மாதிரி அவங்க நினைச்சிருப்பாங்க.
எங்கள் அம்மா போட்டாங்க.
கடையில போட்டாங்க.
இன்னைக்கு கூட எங்கள் அம்மா அப்பா ஆனந்த விகடன் பார்த்தா என்னை திரும்பிட்டு போவேன் பார்த்துட்டு.
ஓ, அந்த கோவம் இன்னும் அவங்களுக்கு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆனந்தவுடன்றது ஏ அப்பா.
ஆமாம், அதுவும் படிக்கும்.
அப்புறம் இப்போ உள்ள கரண்ட் உள்ள தொழில் செய்ய விரும்பு, அவர் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தவர்.
ஆ. எது தொழில் செய்ய விரும்ப எழுதுறவர் ரெப்ரசன்டேட்டிவ் தான்.
ஆக்சுவலாக ம ஆமாம் ஆமாம், அவர் மெடிக்கல் இல்லை, அவர் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், மதுரைக்காரர் அவர்.
ஏ உங்க பிசினஸோட கனெக்ட் ஆகுதே. சரி.
அவர் இன்னைக்கு இன்றைக்கி கூட எனக்கு கூட இப்போ நான் இத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருந்த கூட இருந்த என்ன தெரிஞ்சிருக்கணும், அதை விட நிறைய விஷயம் சொல்கிறார்.
ஓ! அவரு சொல்றார்.
நிறைய விஷயம் சொல்கிறார். How to manage, how to convince the customer, how to make the business, எல்லாத்தையும் கோர்வையாக சொல்கிறார்.
ah.
ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் இந்த இப்போ அம்மா எழுதிட்டு இருக்க திரையெல்லாம் செண்பகப்பூ தெரிஞ்சிச்சு.
ஓ!
அப்புறம் அந்த போன வாரத்துக்கு முந்தின வாரம் அந்த நூல் பாண்டின்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமா. நூல் பாண்டி.
அவர் கோவக்காரன்னு சொல்லுவாங்க, ஆனால் சொல்கிறார், அதே சொல்கிறார்.
ம்.
என்கிட்ட ஒரு புக்கு கேட்குறான், நான் வாங்கி வச்சா வாங்க மாட்டேன்னா கோவப்படாம நான் என்ன பண்ணுவேன். இப்போ ஒப்பாரி கலைஞர்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆனா அந்த அவங்க விளிம்பு நிலை கலைஞர்லாம் வேற யாருமே அங்கீகாரம் பண்ண மாட்டாங்கண்ணே.
யாரும் பண்ணுறதில்ல, அவங்க வாசகம் தான் எல்லோரும் மீன் பெற்று இருக்கவே மீன் பெற்று.
ஆமா. இன்புற்று இருக்கவேன்னு இருக்கும் அந்த டைட்டில்ல.
ஆமாம், அது அது
அந்த தாத்தா கிட்டத்தட்ட என் கணக்கு அது வந்து தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு நான் ஆனந்தோட.
இது நைன்டி நைன் இயர்ஸ், இது இது தொண்ணூற்றி ஒன்பது வருஷம், ஹண்ட்ரட் இயர்ஸ் ஹண்ட்ரட் இயர்ஸ்
அடுத்த வருஷம் ஆமா. அடுத்த வருஷம் நூறுன்னு. ஆனா தாத்தாவுக்கு வயசாயிட்டுன்னு என்னைக்காவது நம்மளால ஃபீல் பண்ண முடியுமாண்ணே?
இல்லை, அதுதான்.
நான் எனக்கெல்லாம் வயசாயிட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது அது ஆல்வேஸ் மார்க்கண்டேயன்கிறது தாத்தா வந்து விகடன் மார்க்கண்டேயன், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாதுங்க எனக்கு.
அவரு. அப்பா! அ எனக்கு இன்னும் ஒரு பர்சனல் கேள்வி கேட்கணும்னு ஆசையா இருக்குண்ணே.
ம் ம் ம்
இப்ப நான் இத்தனை கடை கிட்டத்தட்ட ஒரு இருபது, இருபத்தஞ்சு கடை பிரான்ச் போட்டிருக்கீங்க. எல்லாம் பண்ணி, அதுல இந்த பார்ட்னர்ஷிப்னு ஒண்ணு கொண்டாந்தீங்கல்லண்ணே.
ஆமாண்ணா.
அதுக்கும் ஆனந்தோடனுக்கும் எதுவும் கனெக்ஷன் இருக்காண்ணே?
ஏங்க அது அதாவது எங்கே இல்லை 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 யார் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது.
இல்ல வேற யாராவது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா?
எவனோ ஒருத்தன் கீழே விழுந்துடுறான், ஏதோ ஒரு நேச்சுரல் கல்மாட்டிஸ் நடக்குது.
ஆ. சரி.
உலகத்தை எனக்கு தெரிஞ்சு உதவுகிற ஒரே இவங்களுக்கு தாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லைங்க.
விகடன் தான்.
இப்போ கேரளாவில் ஆணுச்சு, வேளாங்கண்ணியில் ஆணுச்சு, எங்கே ஆனாலும் சரி அவங்க போய் ஹெல்ப் பண்ணுறாங்க, அதுக்கான ஃபண்டை ப்ரொவைட் பண்ணுறாங்க, கொண்டு போய் கொடுக்குறாங்க.
அவங்க போய் ஹெல்ப் பண்றாங்க.
இவ்வளோ பண்ணுற அவங்க பண்ண முடியும், நம்மளால ஒரு சின்ன அது நிச்சயமாங்க, அதில் ஒன்றும் மாற்றம்
ஓ! அந்த தாக்கம் உங்களுக்கு ஏதோ ஒண்ணு இருந்திருக்கு. அதனால இன்னைக்கு நம்மள்ட்ட வொர்க் பண்றவங்களையும் நம்ம பார்ட்னர் ஆக்கியிருக்கோம்.
நிச்சயமாக அதில் ஒன்றும் மாற்றம். தலைவர் கலைஞர் இருக்கார்ல, கலைஞர் என்ன இளைஞருக்குன்னு ஒன்று இருக்கார், கட்டுரை எழுதுவார்.
அ.
அனுப்புதல் கலைஞர், பெறுதல் இளைஞர்னு ஒரு.
ஆ. ஏ அப்பா! அந்த கட்டுரையெல்லாம் என் கணக்கு அதெல்லாம் தொண்ணூத்தி அஞ்சுல எழுதுனது.
ஆமாம், நைன்டி ஃபைவ் தொண்ணூற்றி அஞ்சு நைன்டி ஃபைவ் நைன்டி ஃபைவ் தொண்ணூற்றி அஞ்சு.
ஏப்பா! ஏன்னா என்ன இந்த பாய்ஸ்க்கு ஒரு விமர்சனம் எழுதியிருந்தாங்கல்ல, அது ஞாபகம் இருக்காண்ணே?
அது சி அப்படின்னு ஒரு விமர்சனம், அதில் வேறு எதுவுமே கிடையாது.
அவ்வளோதான். ஆ.
அந்த சி அதில் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னா, அதுக்கப்புறம் அதுல எத குறிப்பிட்டிருந்தாங்களோ அத எடிட் பண்ணிட்டு தான் சங்கர் ரிலீஸ் பண்ணாராம்.
ஆமாம் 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 அது கொஞ்சம் வல்கராக இருந்தது, அதை ரிலீஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டாரு.
படத்தையே அவரு ரிலீஸ் பண்ணாருன்னு தான் அப்படிதான் சொல்லுவாங்க. அ. எனக்கு இது நல்லா ஞாபகம் இருக்கு. இப்ப விடாமுயற்சி விமர்சனம் படிச்சேன்.
ம்
அதுல முடிக்கிறப்ப இப்படிதான் முடிச்சு அத குறுக்க ஒரு வார்த்தை. திரைக்கதையிலும் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தால் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி பெற்றிருப்பான் அப்படின்னு சொல்லி.
வெற்றியை நிறைய எனக்கு இவங்க எத்தனை பேர் பார்த்து அதை பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ஓ! அந்த சினிமாவுக்கு.
நம்ம விமர்சனத்துக்கு அப்படியே பிரித்து மைவாங்க அப்படியே.
அ.
ரைட் ரைட்
அது எப் எத்தனை பேர் பார்ப்பாங்க, என்ன பார்ப்பாங்கலாம் தெரியாது. அவங்க ஒரு படிப்பறைன்னு ஒரு விஷயம் கொடுத்துட்டாலே அது நிச்சயமாக நல்லா இல்லாமல் கொடுக்கவே மாட்டாங்க.
மாட்டாங்க. Right right. Haiku கவிதைகள் ஞாபகம் இருக்காண்ணே?
அதெல்லாம் சூப்பருங்க.
ஆ, ஹைக்கூ கவிதை.
ஐகோ கவிதைகள்லாம் எக்ஸலண்ட்.
அண்ணா தலையங்கத்தை பற்றி அப்படியே விட்டுட்டோம் என்ன,
அது அது தலையங்கம்னா தலையங்கம் தாங்க, அதில் ஒன்றும் அதுக்கு பேச்சிலே இல்லை.
அவ்வளோதான். அண்ணா அதுக்கு ஏதாவது கம்பேர் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்கா?
மோடியா அவரை பற்றி கவலையே கிடையாது, உரிச்சி மேய்வாங்க.
ஆ
ட்ரம்ப்பா அவரை பற்றி கவலையே இல்லை. அவரை அக்கு இந்த போன மாதம் இந்த மாதம் ட்ரம்ப்பை பற்றி போட்டிருந்தாங்க பாருங்கள்.
ஆ
எனக்கே இவ்வளோ விஷயங்கள் ட்ரம்புக்கு தெரிஞ்சால் ட்ரம்பே சண்டை வந்துட்டார் மாதிரி இருந்துச்சு எனக்கு.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், அது பயப்படவே மாட்டாங்க அண்ணா. அது எப்படின்னு
எதுக்கு பயப்படணுங்க, நான் ஆயிரம் வருஷம் இருக்க போகிறாங்களா என்ன? அது அனுபவங்கள்.
அந்த கு சிவராமன் கட்டுரைகள் படிச்சிருக்கீங்களா அண்ணா?
அவர் வேறங்க, அது வேற. அது பார்த்து தான் உடம்பே க இது பண்ணிக்கிறேன்.
ஆ. ஓ, ஒன்றும் கரெக்ட் பண்ணிக்கிறது, அவரை வச்சு தான் சாப்பிட்றதே நம்ம.
சாப்பாடு அவர் தாங்க இப்போ இப்போ கரண்டில் உள்ள டாக்டரில் அந்த சிறுதானியத்தை பற்றி ரொம்ப விஷயங்களை பேசி மக்களுக்கு கொடுத்ததுல அது அதான் ஆ சொல்லுவானும் படிச்சிருக்கேன்.
ஆ. ஆ. மக்களுக்கு கொடுத்தது. சொல்வனம் படிச்சிருக்கீங்களா அண்ணா?
அது கவிதைகள் இருக்குல்ல, எக்ஸலண்ட்டாக இருக்கு.
ஆ. அது மாதிரி சிறுகதை, அவங்களுடைய சிறுகதை.
போனால் ஆமாங்க. இப்போ கடைசியாக ஒருத்தன் மொட்டை ஒரு கதை இருந்தேன் லாஸ்ட்டாக இப்போ படித்தேங்க.
ஆ.
அது அது என்னன்னு தெரிஞ்சது வரல டக்குன்னு நல்லா இருக்கும்.
ஆ. மெமரியில் வரல. சரி, பரவாயில்ல பரவாயில்ல. இதுவே ரொம்ப எனக்கு என்னமோ அந்த ஆனந்தோடனை பற்றி பேசுகிறப்ப எனக்கு உங்களுக்கு இன்னொரு அஞ்சாறு வயசு கம்மி பண்ண மாதிரி இருக்கு. ஏதோ இந்த டாபிக் எடுக்கிறப்ப நான் கொஞ்சம் யோசிச்சு எடுத்தேன், இதுக்கு பேசுவாரா இவரு அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை இல்லை, இது நீ நான் சொல்கிறேன்ல, இது வந்து நீங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது பேச முடியாது.
ஏ ஏ ஏ
இதெல்லாம் உட்காந்து ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு ரூமை போட்டு இல்லைன்னா
ரூமை போட்டு எவ்வளோ நாள் வேணாலும் உங்களால் சொல்ல முடியும்.
அது என்ன
சரிண்ணே, இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த தலைமுறைக்காரங்க ஃபுல்லாக செல்லுலேயே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நவுத்தி நவுத்தி குட்டி புள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னைக்கு நாற்பது ரூபாண்ணே. இந்த ஒரு புக்கு என்னென்ன பண்ணும் ஒரு வீட்டில் வாங்கினா?
அது இப்போ வந்து வீடு மட்டும் கிடையாதுங்க, அது குடும்ப சொத்து மாதிரி வச்சுக்கணும்.
எது ஆனந்தோட குடும்ப சொத்து.
அது மாதிரி தாங்க படிக்கணும். அதை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், எல்லா விஷயமும் இருக்குது.
இல்லை, அதில் ஒரு எழுத்து கூட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்காதுண்ணே. நல்ல நல்ல வார்த்தையாக இருக்குண்ணே.
அது நானா நான் தான் இருக்கும். இப்போ உங்களை பற்றி நான் தப்பாக ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வாரம் மன்னிப்பு கேட்டு எழுதுவாங்க.
ஆ ஆ ஐம்பத்தி எட்டாம் பக்கத்தில் இப்படி அது வந்திருக்க வேண்டும், தவறாக இதுன்னு சொல்லி அப்பா
வந்து இருந்தது தவறாக இருந்தது. அதுதாங்க அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டா கூட அந்த தப்பை நான் திருத்திட்டு அவங்கள்ட்ட வருத்தம் தெரிவிப்பாங்க.
அது வருத்தம் தெரிவிப்பாங்க.
யா- எந்த பத்திரிகையும் தெரிவிக்க மாட்டாங்க, எந்த அரசியல்வாதியும் தெரிவிக்க மாட்டாங்க.
ஆ ஆ இவங்க மட்டும்தான்.
இவங்க மட்டும்தான் அதை தெரிவிப்பாங்க. வேற யார்?
எனக்கு அந்த தமிழ் ஃபாண்டெல்லாம், அந்த சுழிச்சி ரன்னிங் ஃபாண்டெல்லாம் இருக்குல்ல, எனக்கு அது என் தொழிலுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது.
ம்
முத முதல்ல அந்த லே அவுட்டு அங்கே தான் பார்த்தேன்.
எனக்கு இல்லைங்க, முதல்ல ஒரு கொம்பு போடுவாங்க. அப் அவங்க டிசைனே வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம், வேற மாதிரி இருக்கும்.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிசைன் கொடுப்பாங்க. இது எப்படி தான் இதெல்லாம் வருது அப்படின்லாம் எங்களுக்கே யோசிப்போம் அப்படியே.
பாலசுப்ரமணியன் ஒருத்தர் இருந்தாலும் ஐம்பது வருஷம் அவர் தானே எடிட்டர், அவர் தான் பொறுப்பாசிரியர் எல்லாமே.
ஆமாம், அவரை தான் உள்ளே அந்த
அவர் இப்போ எதுக்க பார்த்தா என்னென்ன சொல்லுவீங்க?
காலில் வந்து கும்பிட்டுருவேன், ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
நல்லவங்களை பார்த்தா நல்லது தானே செய்யணும்.
அ.
அது
நிச்சயமா அவரு இதுக்காகவே அ- அர்ப்பணிச்சிருக்காரு லைஃப.
அவர் அடுத்த நாள் ரிலீஸ் பண்ணிச்சார். எவ்வளோ அகெயின்ஸ்ட் தெரியுமா அவருக்கு, அவ்வளோ சப்போர்ட்டர்ஸ், அவ்வளோ பேரும்.
அ. அ. என்ன அவர் ஜோக்கு தானே போட்டாரு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஜோக்கு தாங்க ஆனந்தோட பேசிக்கே ஜோக்கு தாங்க அது.
அட்டை படத்துல போட்டார். ஜோக்கு தான். அந்த ஜோக்குலயே அவ்வளோ கதைகள் அவங்களால சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கார்ட்டூனை பத்தி நம்ம பேசலையேண்ணே.
ஒரு அது மதன் கார்ட்டூனு
அ இந்த ஹாப்சிக்கான ஏதோ ஒண்ணு இல்ல.
ஹாப்சிகான் இப்போ போடுறாரு.
ஹாப்சிகான்.
ஹாப்சிகான் சூப்பராக பண்ணுறாரு, பிரமாதமாக பண்ணுறாரு.
அ. அதுல நமக்கு அப்படியே அந்த ஒரு அது டெல்லி நியூஸா இருக்கட்டும், உலக அரசியல் அந்த படத்திலேயே நமக்கு புரிய வச்சிடுறாங்கல்லண்ணே.
அது அது கார்ட்டூனோட பேசிக் என்னன்னா, see the film and real, அது ரியாலிட்டியை உணரணும், அவ்வளோதான்.
அ. உணரலாம். சரி, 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 சரி.
அது உணர்றதுக்காக தான் அந்த கார்ட்டூன் போடுறது.
அ.
படமே பேசும், அதுதான் அவங்களுக்கு படம் பேசும்.
படம் பேசும். நல்லா இருக்குண்ணே. Right, okay.
கார்ட்டூனோட பேசிக் கண்டென்ட்டு தான் படம் பேசும்.
ரைட்.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அப்பன்னா என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, கிட்டத்தட்ட நாப்பத்தஞ்சு, ஐம்பது வருஷமாக உங்க கார்ல, உங்க வீட்ல எங்க திரும்பினாலும் ஆனந்தவிகடன் இருக்கும்.
என் கார் நான் இப்போ கிளம்பிட்டேன்னு வச்சுக்கங்களேன், இப்போ ரவுண்டிங் ஒரு ஒரு நாளைக்கு மினிமம் நூறுலேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் போவேன் ட்ராவல்.
ஆ. நீங்க டிராவல் பண்ணணும்.
ஒன்று ஆனந்த விகடன் இருக்கும், தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ஆ. ரைட்டு. ஆ.
போகும்போதே படிச்சுட்டு போயிடுவேன்.
ஆ.
ஜூனியர் விகடன் அடுத்தது ரெண்டு தான் இருக்கும்.
ஆ.
எங்கள் டிரைவர் கிண்டல் பண்ணுறாரு, வேறு புக்கே உங்களுக்கு கிடையாதான் பாரு.
ஆ.
நீங்கள் வேணால் எங்கள் ராமலிங்கம் தான் உங்களுக்கு தெரியுமா, கேளுங்களேன்.
<laughs> ஆமா. ஆ.
நான் not a joke, அவர்கிட்ட சும்மா கேளுங்க.
ஆ.
அண்ணா என்ன அண்ணா உங்கள் ஆள் இப்படி சொல்கிறார், அவர் வேற ஒன்றும் வாங்க மாட்டாருங்க.
<laughs> ஓ! வியாழக்கிழமை அவரே காலையில வாங்கிட்டு வந்துருவாரு.
காலைல வண்டியை போய் அங்கே நிப்பாட்டுவார், முதல்ல வாங்கிட்டு தான் அடுத்த வேலை.
ஆ. ரைட்ண்ணே. இவ்வளோ நேரம் நான் உங்கள்ட்ட பேசினது ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம்ண்ணே. இது எப்படி
ஏன் இதை பற்றி பேசுறது நானும் மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு.
ஓ! உங்களுக்கு அப்படியே இளமை திரும்பிருச்சு.
இல்லை
ஆ.
இது பழசெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க எனக்கு.
Right, right.
எத்தனையோ புக்கு வந்து போயிடுச்சுங்க, இது மட்டும் போகவே போகாது.
ஆ.
இன்னும்
அதனால ஒண்ணு எத்தனை தலைமுறை நம்ம பேரன், பேத்தி, கொள்ளு பேரன் எல்லாரும் ஆனந்தோட படிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம் படிக்கணும்
அ படிக்கணும். அந்த வார்த்தை நல்லா இருக்குண்ணே.
படிக்கணும் படிக்கணும்.
அ.
புக்கில் இப்போ போட்டு போன வாட்டி நம்ம தஞ்சாவூரில் போட்டிருந்தாங்க, கிட்டத்தட்ட இருபது புக்கு வாங்கிட்டேன்.
ஆ. ஓ! அந்த புத்தக கண்காட்சியில.
அதில் பாதி கண்காட்சியில் இருபது புக்கு. என் ஒய்ஃப் திட்டுறா, இது எங்கெங்கே படிக்க போகிறீங்க, வாங்கினது வச்சுருக்கீங்க அப்படின்னா.
அ. அ.
எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ படிப்பேன், கவலைப்பட இப்போ இல்லை, எப்போ வயசானா கூட நான் உட்காந்து படிச்சு வச்சுருவேன்.
அப்ப படிச்சிறேன். அ. எனக்கு ஒரு வரி எனக்கு ஒருத்தர் சொல்லிக் குடுத்தாருண்ணே. எனக்கு அந்த வரி எனக்கு ரொம்ப புடிச்சதுண்ணே. அவங்க என்ன சொல்றாருன்னா, "நெறைய படிங்க. அப்பதான் உங்களுக்கு எவ்வளவு தெரியாதுன்னு தெரியும்னு" சொன்னார். அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சுண்ணே.
இல்லை, உண்மையும் அதுதாங்க, உண்மையும் அது.
அ.
உங்கள் நமக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது.
அ.
புக்கு இல்லைன்னா நம்ம இந்த வாழ்க்கையே இல்லைங்க.
அ.
டிவினா கடந்து போயிடுவோம், டிவினா அந்த அந்த டைம் போயிடும், செல்லுனாலும் கடந்து தான் போயிடும்.
ஓ! செல்லுன்னா? சரி.
புக்கு மட்டும் கிடக்கவே கிடக்காது.
கிடக்கவே கிடக்காது.
ஆமாம், அது பாட்டுக்கு இருக்குங்க.
அ.
ஏன்னா அடுத்த நியூஸ் ஹிட் நியூஸ் வரும்போது அது போயிடும், அடுத்த ஹிட் நியூஸ் வரும்போது
இப்ப எனக்கு ஒண்ணு மட்டும் தோணுது. அந்த சிறுகதையோட டைட்டில உங்க மனசு தேடிக்கிட்டே இருக்கு. எப்படி மிஸ் ஆனுச்சுன்னு எனக்கு அது பார்க்கிறேன் உங்க முகத்த.
அந்த மொட்டை போட்ட இல்லை இல்லை இல்லை
இன்னும் அந்த வருத்தம் இருக்குல்ல. அந்த அந்த கதை ஆனா அந்த உணர்வுகள் அப்படியே இருக்கு.
ஐயோ, நீங்கள் அந்த சிறுகதையை முதல்ல படிச்சுட்டு தான் அடுத்து நான் அடுத்த மற்றெல்லாம் பார்ப்பேன். எனக்கு அது அதில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக எல்லாம் எடிட் பண்ண மாட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
ரொம்ப தேடி அது நல்லா இருக்கா, அதோட வார்த்தைகள் எல்லாம், அது அவங்க முக்கியமாக கொடுக்குறது இந்த இது கிராமத்து பாஷைகள் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆ. ரொம்ப ரொம்ப முக்கியம் தான்.
கெலோக்கியல் லாங்குவேஜஸ், இந்த திருநெல்வேலி சைடு, நம்ம ஊர் சைடு, இந்த மதுரை சைடு.
ஆ. ம். ஏன்னா இப்போ இப்போ கரண்ட்ல நிர்வாக ஆசிரியர் எந்த ஊருன்னு தெரியுமாண்ணா உங்களுக்கு?
அம்மா தஞ்சாவூர் பேராவணிக்காரு, நம்ம ஊருக்காரர்ல.
ஏன் அப்ப அது வரைக்கும் தெரியுமாண்ணே? ஆ, சரி சரி.
அப்புறம் என்ன,
பாலசுப்ரமணியம் பையன் சீனிவாச சாருக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களாண்ணே?
இந்த இந்த நிறுவனத்தை இன்னும் ஆயிரம் வருஷம் நடத்தணும்.
அவ்வளோதான் உங்களுடைய வேண்டுதல், அவ்வளோதான்.
அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இது மாதிரி புக்கெல்லாம் இனிமேல் வருதா என்னன்னா தெரியாது. இது வந்து ஒரு புக்குன்னு சொல்ல முடியாது. It is encyclopedia of the man human அப்படி தான் நீங்கள் சொல்லணும்.
ஓ ஓ
ஒரு மனுஷனுக்கு இந்த வாரத்தை தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், இன்னைக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய கரண்ட் விஷயங்கள் எல்லாத்துக்கும் அதில் இருக்கும். நீங்கள் எதையும் நீங்கள் ஒதுக்க முடியாது. என்னோட அனுபவத்தில் ஒதுக்குறதுன்னா என்ன பண்ணலாம், அந்த ஆடை தான் ஒதுக்கலாம்.
ஓ அட்டை டு அட்டை ஒதுக்கவே முடியாது. ஓ, விளம்பரத்தை வேணா தள்ளிட்டு படிக்கலாமே தவிர அதெல்லாம் ஒன்று.
இப்போ நிறைய ஆடு வருது. இது அவங்க தொழிலுக்கு, அது நம்ம அது இருந்தால் தானே பண்ண முடியும்.
அது சரி, அது சரி, ரைட்ண்ணே.
தொழில் வியாபாரம்னா வேணும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நான் உங்கள்கிட்ட பேசினது. மக்களுக்கு நிறைய உங்களுடைய, நான் கூட டீப்பாக பர்சனலாக கேட்டப்ப நீங்கள் என்ன நினைப்பீங்களோன்னு நினைச்சேன், எல்லாத்தையும் அப்படியே சொல்லியிருக்கீங்க.
இதில் என்ன பெருசாக நான் கொண்டு போகிறோம்?
ஆ,
என்னால் முடிஞ்ச நாலு பேருக்கு புரோஜனம் வந்தால் சரிதான்.
ரைட்ண்ணே, நன்றிண்ணே.
ஆ, உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. ஆ.